வெளிநாட்டு பயணிகள், உள்நாட்டு பயணிகள், இந்தியாவில் இருக்கிற பிற மாநிலத்தில் உள்ள சுற்றுலா பயணிகள் வந்து போகிற இடமாக இன்றைக்கு கன்னியாகுமரி கண்ணாடி இழை பாலம் அமைந்திருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி அந்த பாலத்தை அவருடைய திருக்கரத்தால் திறந்து வைத்தார்கள். அதில் ஒரு சிறப்பு என்னென்னா, ஆனால் கலைஞர் அவர்கள் வள்ளுவன் ஐயனுடைய சிலையை திறந்த இருபத்தி ஐந்து ஆண்டு காலம் நிறைவடைகிற ஒரு வெள்ளி விழா ஆண்டு. அந்த வெள்ளி வெள்ளி விழா ஆண்டை நினைவை போற்றுகின்ற வகையில்தான் இந்த கண்ணாடி இழை பாலத்தை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைத்தார்கள். அந்த கண்ணாடி இழை பாலத்தினுடைய நீளம் என்று எடுத்தால் எழுபத்தி ஏழு மீட்டர் நீளம் கொண்ட அந்த கண்ணாடி பாலம். அதில் மையப்பகுதியில் ஏறத்தாழ அறுபத்தி ஐந்து மீட்டர் கண்ணாடியால் அமைக்கப்பட்டிருக்கிற ஒரு பாலம். அதனால தான் வந்து உலகத்தினுடைய சுற்றுலா பயணிகள் கூட அதை வந்து கண்டு ரசித்தார்கள். நாளுக்கு நாள் வந்து கூட்டங்கள் லட்சக்கணக்காக கூட ஆரம்பித்தது. இப்பொழுது தொடர்ந்து நடைபெற்ற அந்த மூன்று நாள் அரசு விடுமுறை போது கூட தொடர்ந்து அந்த கண்ணாடி இழை பாலத்தில் பயணிகள் பயணித்து கொண்டிருந்தார்கள். காரணம், ஒரு பகுதியில் வள்ளுவன் ஐயன் வள்ளுவர் சிலை, இன்னொரு பகுதியில் வந்து விவேகானந்தருடைய பாறை, இரண்டையும் இணைக்கிறது தான் அந்த கண்ணாடி பாலம். அதை பற்றி நான் சட்டமன்றத்தில் விரிவாகலாம் நான் சொல்லியிருக்கிறேன். அது ஏறத்தாழ முப்பத்தி ஏழு கோடி ரூபாய் திட்ட மதிப்பீட்டில் அது உருவாக்கப்பட்ட ஒரு பாலம். அந்த பாலத்தினுடைய ஒப்பந்த இடத்துல என்ன ஒப்பந்தம் போட்டிருக்கிறோன்னு கேட்டிங்கன்னா, இந்த கட்டி முடித்த ஒப்பந்ததாரர்கள் பத்தாண்டுக்கு மெயின்டெனன்ஸ் அவங்களே பண்ணிக்கணும், பராமரிப்பு அவங்களே பண்ணிக்கணும். அப்போ அந்த பராமரிப்பு பணி என்பது தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது அங்கே. காரணம், அது கடலில் கட்டப்பட்ட பாலம். இப்போ கடலில் என்ன ஆகும், உப்பு காற்று அடிக்கும், சீற்றங்கள் அதிகமாக இருக்கும், காற்றினுடைய வேகம் அதிகமாக இருக்கும். ஆனால் பராமரிப்புன்ற அந்த பார்க்குற பொழுது அந்த பாலத்தை அமைத்திருக்கிற இணைப்புகளில் வந்து போல்டு நெட்டுலாம் இருக்கும். அது மாதிரி உப்பு காற்று அடிக்கும்பொழுது எவ்வளோ தரமான நம்முடைய வண்ணப்பூச்சிகள் பெயிண்ட் அடித்தாலும் கூட அது மெருகு குலையாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் பராமரிப்பு வந்து கண்டினியூஷனாக இருக்கும். அந்த அடிப்படையில் ஆண்டுக்கு ஒரு முறை இந்த பராமரிப்பு என்பது பத்தாண்டு காலத்துக்கு நான் கொடுக்குறோம். அந்த பராமரிப்பு பணியில் ஈடுபடுகின்ற அந்த ஒப்பந்ததாரர் அவர் அங்கேயே இருக்கிறார். எதை கட்டி முடிச்சுன்னு வெளியே போகலை, அவர் அங்கேயே இருக்கிறார். எப்போ போனாலும் அவர் பார்க்கலாம் நாம். ஏன்னா அவருக்குன்ற ஒரு இடம் கொடுத்துருக்குறோம், அவர் அங்கேயே இருந்து கொண்டிருக்கிறார். இந்த இந்த நிலையில் வந்து.